பெருமாள்
பெருமா
கொண்டல் வரனல்
ஏ தன்னுடலே
சொருவமாறியே
என் பெருமா
கோசலையாள் வேஷம் கோசலையாள்
வியாசமாரி வியாசமாரி வாரே.
கோலம் கொள்வாரா.
அடடே கோலம் கொள்வார
சாமி
அவரு
அண்டர்தில்லை ஆனந்தம் பாட என் பெருமாள்.
தோர்வே மேய்க்க ஆனந்தம் பாட பெருமா
அண்டர்தில்லை யோர்கள் மெக்க ஆனந்தம் பாட என் பெருமாள்.
மேய்க்க ஆனந்தம் பாட
அச்சுதேனாரிஜை பெற
பெற அநாயிஜை பெற
பெண் சுருவமான
கம்பு ஒடிச்சு ரெண்டா ஒடிச்சு போடணும்.
சாமி மண்பிரளும் அங்கா பீலி கட்டுவோமா பெருமாளுக்கு.
அவரு கால்களுக்கு பெருமாளுக்கு
மயிலினேயாள் மோதி மயிலினேயாள்
மோதிரமோ சாமி மோதிரமோ
மாணிக்கத்தாலே அவரும் எடுத்தாரே ஒரு சொருவம் எடுத்தாரே
ஏ சொரோவோ
என் பெருமாள் கோபாலன் ஈரட்டு வயது போலே எடுப்பார் குல பெண்ணை போலே செட்டிக்கடை தெருவதில சிலை உருக்கி வார்த்ததை போல் கண்ணாருட உலையதிலே கருக்கட்டி வார்த்தது போல் சிமிழருட உலையதிலே செம்புருக்கி வார்த்தது போல் பெண்ணுக்கான அழகி, பெண்ணுக்கான பெண்ணழகி, பேடை கொண்ட மயிலழகி.
நாரே வாலோ போலே ஏ ததை போ தீலே ததை போ தீலே அதை போ ஏ ஆ பெண்ணழகே ஆ ஐயா.
சாமி பிறக்கட்டும், பொறுங்க பொறுக்கட்டும், தேங்காய் உடைக்கல. அப்படி என் பெருமாள் நவநீத கண்ணன் மோகினியாக வடிவத்தை கொண்டார்.
ஆமையா.
அரக்க வருங்காட்டுக்குள்ள ஆயனங்க வழி நடக்க
ஆமோ.
பெண்ணை கண்டு மதிமயங்கி மங்கை என்று எண்ணினான்.
ஆமையா.
மாய கண்ணனாக நினைக்கல. பெண் என்று எண்ணினான், பெருமாளாக எண்ணவில்லை.
ஆமையா.
அம்மா நீ யாரு, எங்கிருந்து வார?
ஆமா. ஆமா.
ஏ அண்ணா வல்லரக்கா, நான் பிறந்ததும் மலையாளம், வளர்ந்ததும் மலையாளம்.
ஏ வல்லரக்கா, மலையாள சீமை
மலையாள தேசத்திலே மலையரசனுக்கு அக்கா அதங்க 8 பேராக நாங்கள் பிறந்தோம்.
பிறந்தோம்.
அதிலே 3வது அக்கா மதுரை சொக்கருக்கு கட்டி கொடுத்து, அந்த மதுரை சொக்கருக்கு 2ஆம் தாரமானா வாக்கப்பட்டு மன்னனோடு சண்டை போட்டு மாதா வீடு போறேன் ஐயா.
ஆமையா. ஆமா. ஆமையோ.
புருஷனோடு சண்டை போட்டு நான் பிறந்த வீடு போறேன்.
ஆமோ.
ஒத்தையில வாரவளை உடம்பரப்பா என்னனும், தனியா வாரவளை உன் தங்கையா நினைக்கணும் அண்ணா.
என்னணுமே? ஆமா ஆமையா.
ஏ மோகினி, கொண்டவளை மறந்தாலும் கண்டவளை நான் மறக்க மாட்டேன்.
மாயா மோகினி, நான் மறக்கிறது கிடையாது.
வீட்டுக்கு வந்தவளை மறந்தாலும் வீதியிலே கண்டவளை மறக்க மாட்டேன். நான் வாழ்ந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு, இருந்தாலும் உன்னோடு, இறந்தாலும் உன்னோடு.
ஆமா. ஆமையா. ஆமா.
அரக்கா, அப்படி நான் உன்னோடு வாழ வர வேணுமானா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும்.
வரணும்னா என்ன சத்தியம் வேணும்?
5 விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கியிருக்கப்பா.
ஆமா ஆமாப்பா.
என்னை கைபிடித்தா நான் எரிஞ்சு சாம்பலாயிருவேன்.
போயிருவன
ஆகையினால் உன்னுடைய முண்டு விரலை எடுத்து அலைகடலே தலைமுழுகி உன்னானை என்னானை உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவியால் முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன், எனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று உன் சிரசை சுத்தி நடுத்தொண்டையில வைத்தையானா உன்னோடு வந்து நாம் ஆள்வேன் என்று சொல்ல அப்படி ஆகட்டும் என்ற அரக்கனானவன் கடலுக்குள் இறங்கினா.
இடத்து ஆமா ஆமையா. ஆமா என்று ஆமா. ஆமோ. ஆமோ. இறங்கினா
முங்கோதானே நிமிருதானே
யானை மோருதான போடுவானா
மூணு முங்கு ஏ மோகினி, உன்னானே என்னானே உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவியால் முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன் அம்மா, உனக்கு துரோகம் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்று முண்டு விரலெடுத்தான்.
என்னையா? ஆமா ஆமோ ஆமா ஆமையா. எடுத்தான்
அவை அலைகடலே தலை முழுகினா.
தலைமுழவனா.
சரசே மூணு தரம் சுத்தினா.
ஆமா
உன்னானே என்னானே உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவி முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன், உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சிரசை சுத்தி நடு தொண்டையிலே வைத்தான் சண்டாளப்பாவி.
ஆனையாக ஆமா ஐயா. ஆமோ ஆமோ.
அவன் தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராட்சுதனோ சுக்கு சுக்க நொறுங்குதானே.
தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராஜோதனா சுக்கு சுக்கான் ஒருங்குதானா எரிந்ததொரு அமலத்தான் என்பெரும் கையிலடுத்து ஆதிவள்ளி கைலாசம் அச்சுதானோடு வந்து அரணாரிடம் ஒப்படைக்க.
எரிந்ததோரு சாம்பலையே என் பெருமாள் கையில் எடுத்தார். ஆதிவெள்ளி கைலாசம் அச்சுதனும் ஓடி வந்து அரணாரிடம் ஒப்படைக்க ஆண்டவன் நம்பாத போது ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என் பெருமாள் கண்ணல் மறுபடியும் பெண் சுரூபத்தை எடுக்க சிவபெருமாளுக்கு மோகலிஸ்தையது உலக
ஆமா ஆமோ ஆமையோ
பூமியில் விழுந்துதானா பூலோகம் தாங்காது என்று
ஆமோ.
என் பெருமாள் இரு கரத்தால் ஏந்த சோதி மணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க
எந்த ஆமோ ஆமையோ.
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக யாரெல்லாம் அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
தருமையான சாஸ்தாக்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் அவதாரம் செய்ய போறா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவர்ண பஞ்சமி கள கலக்கணத்து
இந்திரமாகவே அமர்ந்த யோகத்தில்
இந்திரமாகவே அமர ரோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கு பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
கையில் பிறந்தவருக்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஆதில உள்ளவருக்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கு மெய்யனாக அரிகர சுத்திரனாய் பூலோகம் காத்திடவே தானாக உதித்து வாரார்.
ஐயனார் ஐயனார் ஹரிகரசூர் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 குளத்து பிள்ளை ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக அரியர புத்திரனா பூலோகம் காத்திடவா தானாக உதித்து வாரா சோமலிங்க சாஸ்தாவாக பூலோக மக்களைத்தான் காக்க வேணும் என்று சொல்லி ஏ
சுயம்புலிங்க சுவாமியாக பூலோக மக்களைத்தான் காக்க வேணும் என்று சொல்லி கைலாசம் தன்னாதிலே ஆண்டவன் சிவபெருமாள் ஒரு திருவிளையாடல் செய்வாராம்.
ஆண்டவன் சிவபெருமா ஏ
ஆண்டவன் சிவபெருமாள் உமாதேவி ஆனவளோ கைலையிலே இருந்தல்லவோ பூலோக மக்களைத்தான் சான்றோர் குல மக்களையும் சத்திரியர் குலம் அதைத்தான் காக்க வேணும் என்று சொல்லி நாடார் குல மக்களுக்கு குல தெய்வமாக அவதரிக்க பகவானும் பார்வதியும் பூலோக மக்களையும் சேமமாக வாழ வைக்க மனமதில தான் நினைத்து அவதாரம் செய்ய வாரார்.
ஆண்டவன் சிவபெருமா ஏ ஓ பூலோக மக்களைத்தான் சார்ந்தவர்கள் மக்களையும் ஏ ஓ ஏ ஓ ஏ பூலோக மக்களையும் ஏ ஓ ஏ
எங்க எங்க வாராரானா தென்னிந்தியா தேசமையா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் வட்டத்திலே திருச்செந்தூர் தெற்கையல்லோ கன்னியாகுமரிக்கு வடகிழக்கு திசை அதிலே அமரிக்கடல் ஓரத்திலே அரபிக்கடல் ஓரத்திலே நாடார் குலம் மக்கள் நலமுடனே வாழ்ந்து வாரார்.
ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ
உவரி கரை சுத்து அந்த உவரி என்னும் இடமதிலே ஐயா அவதாரம் செய்வாரா செய்வாரா.
ஓ ஏ செய்தாரா செய்வாரா
ஆதி சிவனான சுயம்புலிங்கம்
ஏ சோமிலிங்கம் ஏ
அவரோ தானாக உதித்ததாலே சுயம்புலிங்கம் என்று பேரு பெற்று
உதித்ததால பேரு பெற்றியா
உவரி கடல் பக்கத்தில
பக்கத்தில
அவதரித்ததொரு வேளையில
ஆ வேளையில
அந்த உவரி என்னும் திருத்தலத்தில்
ஆ திருத்தலத்தில
கடம்ப மரங்கள் நிறைய உண்டு.
நிறைய உண்டையா
அப்படி கரம்ப மரம் அங்கே இருக்கும் போது அந்த கடம்ப மரம் பக்கத்தில
ஆ இருக்கும் போதையா ஏ பக்கத்தில
ஆதிசிவனான பகவானோ அவர் சுயம்புவாக முளைத்திருக்க இது யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்து வாரார்.
பகவானோ ஏ முளைத்திருக்க வாழ்ந்து வாரா
அப்படி வாழ்ந்து வரும் நாளையில
ஆ நாளையில
கீழ உவரியில் இருந்தல்லவோ யாதவர் குல பெண்ணொருத்தி தயிர் மோர் கொண்டல்லவோ அந்த மரங்கள் இடையே வாரபோது சுயம்புலிங்க சுவாமி என்னோதாரே, நாமல் இவளைத்தானே பிடித்தோமானா ஏக பூசையதை வாங்கிடலாம் என்று சுயம்புலிங்க சுவாமி எண்ணிய போது அந்த கடம்ப மரத்தின் இடையே யாதவர் குலத்து பெண்மணியானவள் தயிர் மோர் பால்களை விற்பது வழக்கம்.
இருந்தல்லவோ அல்லவோ பெண்ணொருத்தி கொண்டல்லவோ வார போதே எண்ணூதார பிடித்தமானா வாங்கிடலாம். ஆமையா ஆமா ஆமா
அப்படி கடம்ப மரம் அருகிலே வருகின்ற பொழுது டெய்லி கடம்ப மரத்தின் வேர் தட்டி அந்த யாதவ பெண்மணியும் கீழே விழுவா, தயிர் மோரும் சிந்திவிடும்.
ஆமா வேர் தட்டி அந்த பாலல் முறை
இப்படி நாளுக்கு நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் போது
ஆமையா அப்படியா இருக்கும் போது
அந்த நல்ல மரங்களிடையே
அந்த நல்ல மரத்திலதான்
தயிர் மோர் விற்றல்லவோ
தயிர் மோறு வித்தல்லவோ
யாதவ பெண்மணியோ அவ வருகிற வேளையில ஐயா சுயம்புலிங்க சாமி ஐயா
யாதவர் பெண்மானையும் வருகிற வேளாயிலா சோமுலிங்க சாமி ஐயா
ஒரு நாள தினமதியிலே
ஒரு நாளா தினமதிலா
குறிப்பிட்ட நாளையில அந்த கடம்ப மரம் வேறதுதான் அந்த யாதவ பெண்மணியில் அவ காலதையும் தட்டுதையா,
குறிப்பிட்ட நாளாயிலா கரம்ப மாற வேறாதிலா யாதவர் பெண்மானையா காலத்தான தட்டுதையா
தயிர் மோர் சிந்துதையா.
தயிர் மோறு சுந்துதையா
அப்படி பானையோடு சிந்தும் போது
பானையோடு சிந்தும் போது
அதை அறிந்த பெண்ணவளோ இது என்னமோ தெரியலையே என்று கிளவு வரி ஓடி வந்து அவ கணவனிடம் சொல்லுவாளா.
அதை அறிந்த பெண்ணாவளா என்ன மோதிரியலையா கீழே ஓடி ஓடி வந்து கணவனிடம் சொல்லுவாளா
விவரம் அத சொல்லும் போது அந்த யாதவர் குலத்தார்கள்
விவரமாக சொல்லும் போது யாதவர் கோலத்தாரெல்லாம்
பெரியோரெல்லாம் ஓடி வந்து அந்த கடம்ப மரம் வேறதைத்தான்
எல்லோரும் ஓடி வந்து கரம மாற வேறத்தானா
கோடாரி கொண்டல்லவோ ஏ வேறதையும் வெட்டும் போது அந்த நல்ல மரமதியிலே உதிரமாறாக பெருகுதையா.
கோடாலி குண்டல்லவோ யாரத்தான வெட்டும் போது அந்த நல்ல மரமதிலா யாராக சொருகுதையா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ
உதிரமத வாரபோது கூட்டம் நிறைய அங்கே கூடிய வேளையிலே அங்கிருந்த மக்களிலே ஒருவர் மீது அருளாகி நாம் பியாயும் இல்ல பிசாசு இல்ல காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, இந்த ஒவ்வொரு கடலோரம் கடம்ப மரம் அடியதிலே தானாக முளைத்தவன் சுயம்புலிங்க சுவாமி என்று சொல்லுகிற வேளையிலே இந்த சுயம்புலிங்க சாமியத்தான் வெளியில் தான் எடுத்து பிரதிஷ்டை செய்தல்லவோ அங்கு உள்ள மக்கள் எல்லாம் வணங்கி வரும் நாளையிலே ஏ ரத்தம் அது நிக்கலைய, ரத்தம் அது நிற்பதற்கு சந்தனத்தை அரைத்தல்லவோ உதிரம் வந்த இடம் அதில சந்தனத்தை தேய்ப்பாரா. சந்தனத்தை தேய்த்த போது உதிரம் அது நிற்குதையா. அந்த நல்ல வேளையிலே ஏ ரத்தம் அது நின்ற போது அரைத்த சந்தனத்தை அங்க வணங்கி வரும் மக்களுக்கு பிரசாதமா தான் கொடுக்க ஆக சுவாமி கோவிலைத்தான் பண ஓலை கொண்டல்லவோ கூரையது தான் அமைத்து பெரியோர்கள் வணங்கி வாரார். பெரிய கோவிலாக பேரு பெற்று சுயம்புலிங்க சாமியத்தான் பூலோக மக்கள் எல்லாம் புகழாக வணங்குவாராம். அப்படி வணங்கி வரும் வேளையிலே கன்னி நில மூலையில கன்னி மூல கணபதியும் சன்னதிக்கு மேல்புறத்தில் ஏ வன்னி மரம் அடியதிலே வன்னி மர சாஸ்தாவாக அவதாரம் செய்த போது சுயம்புலிங்க சாமி ஐயா அவருக்கு இடது பக்கம் அம்மாளோட சன்னதியும் பிரம்மசக்தி பேச்சி அம்மா அவளுடைய சன்னதியும் பேச்சுக்கு வடக்கு பக்கம் மாயாண்டி சுடலைக்கு நிலையமது தான் கொடுத்து ஏ சுடலைக்கு பக்கத்திலே இசக்கியம்மாள் சன்னதியும் சிறப்பாக அமைந்தல்லவோ. இவ்வாறு வணங்கி வரும் வேளையிலே ஒவ்வொரு எண்ணம் தளத்திலதான் ஏ நம்மளுடைய குல தெய்வம் முன்னோர்கள் காலத்திலே செம்பொன்னு நாடாரும் காசிலிங்க நாடாரும் இவர்கள் இரு பேர்களுமே ஒவ்வொரு இலை இருந்தல்லவோ இந்த சேம்புலிங்க சாமியத்தான் வணங்கி வரும் வேளையில ஏ பார்த்தாரே சேம்புலிங்கம் இந்த செம்பொன்னு நாடாரும் காசுலிங்க நாடாரும் ஏ தெய்வ பக்தி கொண்டல்லவோ சிறப்பாக வாழ்ந்து வாரார். நம்ம இவரோடு போகணுமே, யோக பூசை வாங்கணுமே என்று தானாக உதித்தவரா சுயம்புலிங்க சாமி ஐயா. இவர்களோடு பின்தொடர்ந்து ஆலங்குளம் வரபோது அவர்களுடைய கணபதியிலே ஏ வாரும் ஐயா இருவேறு ஏ செம்புலிங்க நாடாரும் காசி நாடாரும் இருவேர்கள் கணபதியில சுயம்புலிங்கம் சொல்லுதாரு. ஏ ஒவ்வொரு இலை இருந்தல்லவோ நான் சுயம்புலிங்க சாமி அப்பா உங்களோட ஊருக்குத்தான் பிடிமண் எடுத்தல்லவோ பெருமையோடு வணங்கி வந்தா ஏ உங்களோட குடும்பங்களை நான் நிச்சயமா வாழ வைப்பேன்.
சுயம்புலிங்க சாமி ஐயா செம்பொன் நாடாரிடம் காசிலிங்க நாடாரிடம் ஐயா கனவிலே சொன்ன போது அப்படியே ஆட்டுமென்று இருவேரும் ஒன்று கூடி ஐயா ஒவ்வொரு கடலிலே தீர்த்தமாடி சுயம்புலிங்க சாமி ஐத்தான் பிடி மண்ணும் எடுத்துக்கொண்டு எங்க செம்பொன் நாடார் காசிலிங்க நாடார் ஏ காசிலிங்க நாடார் இருவேரும் வராரு.
தீர்த்தமாடியா சாமியத்தான் இடத்தை கொண்டேயா காசிங்கள் ஆடாரோ காசிங்கள் ஆடாரோ வருவாரா
ஐயா ஒவ்வொரு மாநகரம் விட்டு பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு திசையவள பாதையாக பரப்பாடி பாதை கூடி நான்கு நேரி தன்னாதிலே வானோமல சாமியத்தான் கண்டு மல்ல தான் வணங்கி ஏன் அங்கிருந்து பயணமாகி எங்க எங்க போவோம் என்று மேற்கு முகமாக பொதிகமலை தன்னாதிலே ஏன் நம்பி கொண்டான் சாஸ்தாவும் அவரையும் தான் வணங்கி அவரையும் வணங்கியல்லோ 21 தேவதைகள் 61 பந்திகளும் சுவாமிகளும் சேர்ந்து வர ஐயா வடக்கு முகமாக திருநெல்வேலி தன்னாதிலே நெல்லையப்ப சாமியவும் காந்திமதி அம்மாளை கண்டு மெல்ல தான் வணங்கி திருநெல்வேலி தன்னை கடந்து மேற்கு முகமாக ஏ எங்க எங்க போவோம் என்று வெள்ளாங்குளம் தனை கடந்து வாராறு தெய்வமெல்லாம் எங்க எங்க போவோம் என்று செம்பொன்னு நாடாரும் காசிலிங்க நாடாரும் பிடி மண்ணை கையில் எடுத்து மாறாந்த தனை கடந்து ஏ ஆலங்குளம் தன்னாதிலே அவருடைய இடமதியில எங்க சுயம்புலிங்க சாமிக்குத்தான் ஏ செம்பொன்னு நாடாரும் காசிலிங்க நாடாரும் நிலையம் அதை கொடுத்தல்லவோ ஆண்டுக்கு ஒரு முறையும் அன்போடு குறை கொடுத்து ஆனி மாதத்திலே முதல் வெள்ளி கிழமையில ஏ முக்கியமா குறை கொடுத்து மக்கள் ஒரு பயிராக தெய்வம் ஒரு வேலியாக சுயம்புலிங்க சுவாமியை சீரும் சிறப்போடு வணங்கி வருகிறார்கள்.
நகர விட்டியா காசிலிங்க நாடாரோ